நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மீரா கிருஷ்ணமூர்த்தி, தமிழ்நாட்டின் கோவையிலிருந்து. நான் பகவத் தர்மத்தில் பத்து வருடங்களுக்கு மேலாக உள்ளேன். ஸ்ரீ அம்மா பகவானின் முக்தி போதனைகள் எனக்குள் நடப்பவற்றின் மீது ஓர் ஆழ்ந்த விழிப்புணர்வை கொண்டு வந்துள்ளது. இதற்கு முன்னர் நான் அடிக்கடி மனக்காயம் அடைவேன். அதனுடன் சேர்ந்து வருகின்ற உணர்ச்சி போராட்டத்தை கையாள முடியாமல் இருந்தேன். இப்போது நான் மனக்காயம் அடையும் போது விழிப்புணர்வு மேலோங்கி இருப்பதால் அதில் எஞ்சிய உணர்ச்சிகள் அல்லது வீரியம் இல்லை. உணர்ச்சிகளில் திடீர் வெளிப்பாடுகள் இல்லை. என்னால் எனக்குள் நடப்பதை அமைதியாக பார்க்க முடிகின்றது. போராட்டங்கள், எடை போடுதல், ஒப்பிட்டு பார்த்தல், பயம், குற்ற உணர்வு மற்றும் பல அன்றாட உணர்ச்சிகள் எழுகின்றன. ஆனால் நான் ஒரு சாட்சி பாவ நிலையில் இருந்து பார்ப்பதால் அவை என்னை ஆதிக்கம் செலுத்துவதில்லை. எனக்குள் நிகழ்பவை அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. மாற்றம் என்பது சாத்தியமற்றது என்பதை உணர முடிகின்றது. எந்த சூழ்நிலையிலும் என்னை நான் மாற்றிக்கொள்ள முடியாத போது மற்றவர்களையும் மாற்ற இயலாது என்பதை உணர்கின்றேன். மற்றவர்களை மாற்ற எடுக்கும் முயற்சி வீணானது என்று உணர்வதே எனக்கு உறவு முறைகளில் பெரும் சுதந்திரத்தை அளித்துள்ளது. இப்போது மக்களுடனும் இயற்கையுடனும் என்னால் எளிதாக தொடர்பு கொள்ள முடிகின்றது. என்னை சுற்றியிருக்கும் நண்பர்கள் மற்றும் எல்லாவற்றுடனும் ஆனந்தமாக உறவாட முடிகின்றது. முன்பிருந்ததை விட வாழ்க்கை மிக அழகாக மாறியுள்ளது. இந்த அற்புதமான சுதந்திரமான அனுபவத்தை அருளிய அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு கோடான கோடி நன்றிகள்.